ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 207. ஓம் ஏகாஷரபரஞானினே நமக. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்திற்கு அப்பாற்பட்ட பரம்பொருளை அறிந்தவருக்கு நமஸ்காரம். ஓம் என்னும் ஓரெழுத்து மந்திரமே எல்லா மந்திரங்களுக்கும் ஆதாரமாக கருதப்படுகிறது. இதை பிரணவம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த மந்திரத்தின் மூலம் அறியப்பட வேண்டியது, உணரப்பட வேண்டியது என்னவென்றால், உருவகமாகவும் அருவகமாகவும் விளங்கும் பரம்பொருள். அப்படி அறிந்தவர்கள் பிரம்மஞானி என்று போற்றப்படுகிறார்கள். நம் நாட்டில் சென்ற 2 நூற்றாண்டுகளில் அப்படி தோன்றிய பிரம்மஞானிகள் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ரமண மகரிஷி ஆகியவர்களை குறிப்பிடலாம். ஸ்ரீ தியாகராஜர் ఎందరో మహానుభావులు అంతరికి వందనము என்று பாடினார். நாம் அறிந்தும் அறியாமலும் எத்தனை எத்தனையோ மகானுபவர்கள் பூமியில் தோன்றி இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்குமே வந்தனம் என்று பாடுகிறார் தியாகராஜ சுவாமிகள். 1944ஆம் ஆண்டு ஹைதராபாத் வானொலியில் அற்புதமாக நிகழ்த்திய உரை ஒன்றில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இந்த கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு இவ்வாறு கூறினார். ரிஷிகளின் காலமெல்லாம் போய்விட்டது என்று பலரும் எண்ணுகிறார்கள். அது மிகவும் தவறு. நவீன காலத்தில் உலகை உய்விக்க ஒரு மகரிஷி தோன்றினார். அவரே ஸ்ரீ சீரடி சாய்பாபா என்று கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.